THENARUVI MEDIA அன்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த கிறிஸ்து பிறப்பு விழா நல் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். உங்களுக்காக மெஸ்ஸியா என்ற மீட்பர் தாவீதின் ஊரில் பிறந்திருக்கின்றார். இந்த செய்தியை வானதூதர் அறிவிக்கின்றார். இந்த செய்தி முதன் முதலாக ஏழை இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. யூத சட்டம் தெளிவாக சொல்லுகின்றது. யூத சட்டம் மிஷ்னா என்ற அந்த சட்டத்திலே தெளிவாக சொல்லப்படுகின்றது, இடையர்களுடைய சாட்சியம் ஒருபோதும் செல்லுபடியாகாது. ஆனால் இயேசுவினுடைய பிறப்பு முதன் முதலாக அந்த இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. எனவே ஏழை இடையர்கள் இயேசுவின் பிறப்புக்கு முதல் சாட்சிகளாக மாறுகின்றனர். காரணம் என்ன? ஏன் இயேசுவின் பிறப்பு முதலில் இந்த ஏழை இடையர்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டும்? ஏழை இடையர்கள் அவர்கள் நல்ல மனம் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஏழை இடையர்கள் அவருக்கு உகந்தவர்களாக, ஆண்டவருக்கு உகந்தவராக வாழ்ந்தார்கள். எனவே அவருக்கு உகந்தவராக வாழ்ந்த காரணத்தினால், நல்ல மனம் கொண்டிருந்த காரணத்தினால் இயேசுவின் பிறப்பு செய்தி முதல் முதலாக ஏழை இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. மத்தேயு நற்செய்தி இரண்டாம் அத்தியாயம் மூன்றாவது இறை வசனத்திலே வாசிக்கின்றோம், ஏரோது கலங்கினான் என்று. ஏரோது எதற்காக கலங்க வேண்டும்? ஏரோது கலங்குவதற்கு அடிப்படை காரணம் அவனிடத்திலே இருந்த பணவெறி, பதவி வெறி, எதேச்சாதிகாரம். எனவேதான் அந்த ஏரோது மீட்பர் இயேசுவை, பாலன் இயேசுவை கொல்லுவதற்காக திட்டம் தீட்டுகின்றான். காரணம், அந்த ஏரோது கடவுளுக்கு உகந்தவனாக இல்லை. ஏரோது நல்ல மனம் கொண்டவராக இல்லை. எனவே அவன் இயேசுவை கண்டுகொள்ள முடியவில்லை. அன்புக்குரியவர்களே, ஆனால் இயேசுவினுடைய அந்த செய்தி ஏரோதுவுக்கு அச்சத்தை கொடுப்பதை பார்க்கின்றோம். ஆனால் இடையர்களுக்கு அது அமைதியை கொடுக்கின்ற செய்தியாக இருக்கின்றது. இடையர்களுக்கு மட்டுமல்ல, மூன்று ஞானிகளுக்கும் அது அமைதியை கொடுக்கின்ற செய்தியாக இருக்கிறது, மகிழ்ச்சியை கொடுக்கின்ற செய்தியாக இருக்கின்றது. யார் யாரெல்லாம் கடவுளுக்கு உகந்தவராக இருக்கின்றார்களோ, நல்ல மனம் கொண்டவர்களாக இருக்கின்றார்களோ, அவர்களுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு மாபெரும் மகிழ்ச்சி செய்தியாக அமைகின்றது. எனவேதான் வானக தூதரணிகள் பாடினார்கள், உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, உலகில் அவர் தயவு பெற்றோருக்கு அமைதி ஆகுக என்று. எனவே அவருக்கு உகந்தவராக வாழ்பவருக்கெல்லாம் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா மகிழ்ச்சியின் செய்தி என்பதை நாம் மறக்க வேண்டாம். இந்த கிறிஸ்மஸ் சிறப்பு கிறிஸ்மஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருத்தந்தை பிரான்சிஸ் யூபிலி ஆண்டாக அறிவித்திருக்கின்றார். இயேசுவினுடைய பிறப்பு விழாவை மட்டுமல்ல, யூபிலி ஆண்டையும் கொண்டாட இருக்கின்ற நேரத்திலே திருத்தந்தை நம்பிக்கையின் திருப்பயணிகளாக வாழ நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். எனவே இந்த யூபிலி ஆண்டில் நாம் அனைவரும் நம்முடைய நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்வோம். நம்பிக்கை வார்த்தைகளை எல்லா இடங்களிலும் பயன்படுத்துவோம். நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய அன்பியங்களில், நம்முடைய பங்குத்தளங்களில், நாம் வாழுகின்ற சமுதாயத்தில் நம்பிக்கை வார்த்தைகளை பேசுவோம். எதிர்மறையான, பிறரை காயப்படுத்துகின்ற, பிறரை புண்படுத்துகின்ற வார்த்தைகளையெல்லாம் தவிர்ப்போம். அது மட்டுமல்ல, இந்த நம்பிக்கையின் செய்தியை நாம் எல்லா மக்களுக்கும் கொடுப்பதற்காக பல்வேறு விதங்களில் நாம் நம்பிக்கை இழந்த மக்களுக்கு உதவி செய்ய முன்வருவோம். எல்லா மக்களையும் அன்பு செய்கின்ற நல்ல மக்களாக வாழ்ந்து நாமெல்லாம் நம்பிக்கையின் தூதர்களாக வாழ்வோம். இந்த கிறிஸ்து பிறப்பு விழா உங்கள் அனைவருக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் அன்பு, மகிழ்ச்சி ஆகிய கொடைகளை நிறைவாக வழங்கட்டும் என்று வாழ்த்துகிறேன். எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு விழா உங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி ஆகிய அத்தனை கொடைகளையும் நிறைவாக வழங்குவதாக. இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் ஒருமுறை THENARUVI MEDIA அன்பர்கள் அத்தனை பேருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.